Hi நண்பா, தம்பு மெமோரியல் ட்ராஃபி மூன்றாம் ஆண்டோட மூன்றாவது வாரத்தில் இருக்கிறோம். இது மேட்ச் வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவெஞ்சர்ஸ் சிசி அப்படிங்கிற டீமுக்கும் TKFC அப்படிங்கிற டீமுக்கும் மேட்ச்சு. இதில் வந்து TKFC toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் சிசிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சுகுமார், நான் ஸ்ட்ரைக்கில் வந்து வருண். இது மேட்ச் வந்து வழக்கம் போல தான்.
விவேக் முதல் ஓவர் வீச TKFC அணிக்காக விவேக்
மொத்தம் 8 ஓவரு. அதில் ஃபஸ்ட்டு 2 ஓவர் வந்து பவர் பிளே.
ரெடி. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்திருக்காங்க.
டிகேஎஃப்சிக்காக first over power play over வீச வந்திருக்கிறாப்புல Vivek.
ஃபர்ஸ்ட் ஓவர் வீச விவேக், TKFC அணிக்காக விவேக் ஃபர்ஸ்ட் ஓவர் வீச.
First over first ball Vivek to Sukumar. Dot ball.
wow, ஒரு அருமையான பால், டாட் பால். வாவ், மறுபடியும் ஒரு அருமையான பால்.
நல்ல லைன் பால், டாட் பால்.
வாவ், முதல் ஃபோரா கேட்ச் சான்ஸ். ஒரு அருமையான ஃபீல்டிங், ஒரு சின்ன சான்ஸ் இருக்குது விக்கெட்டுக்கு.
கேட்ச் மிஸ்ஸு, ஆனால் பவுண்ட்ரியை சேவ் பண்ணி வைக்கிறாப்புல.
நல்லா ஸ்டாப் பண்ணிருக்காரு, நல்ல ஃபீல்டிங்.
சிங்கிள். வேடிப் அவுட் சாட். வருண் தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல.
ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறாங்க.
எக்ஸலண்டான ஓவர்.
ஃபர்ஸ்ட் பாலே கோல்டன் டக் முறையில் அவுட் ஆகி வருண் தனது விக்கெட்ல இருந்து வெளியே போயிட்டு இருக்காரு. ஒரு நல்ல அஜைடு பேட்ஸ்மேன் வருண், நல்ல பேட்ஸ்மேன்.
அவெஞ்சர்ஸ் டீமுக்காக ஒன் டவுன் பேட்ஸ்மேன் பிரபு ஸ்ட்ரைக்கில்.
வாவ், ஃபர்ஸ்ட் பாலே லெஃப்ட் திரும்பி பேட்டிங் முயற்சி.
ஃபஸ்ட்டு பாலே லெஃப்ட் திரும்பினாப்புல, இருந்தாலும் டாட் பால். மறுபடியும் left body attack, dot ball, over.
wow, மறுபடியும் ஒரு பால், ஓவர் நிறைவடைகிறது.
Avengers தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் ஒரு ரன் எடுத்திருக்கிறாங்க, ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
பவுலிங் டிகேஎஃப்சி ஓவர்னு சொல்லலாம்.
TKFC டீமுக்காக இரண்டாவது ஓவர், கடைசி பவர் பிளே ஓவர் வீச வந்திருக்கிறாப்புல Sandeep.
Sandeep கொஞ்சம் குயிக்கா ஸ்டார்ட் பண்ணுங்க.
Ball out of mat, no ball.
No ball. Wow, அருமை அருமை. ஒரு வெறும் சிங்கிளோட நிறுத்திட்டாரு.
Single,
Wow, அருமை அருமையான பவுலிங்.
dot ball.
வாவ், மறுபடியும் ஒரு சிங்கிள். ரன் அவுட்டுக்கு சான்ஸ் இருக்கா? இல்ல, ஒரே ஒரு சிங்கிள் மட்டும்தான்.
நல்ல ரன்னிங், சிங்கிள்,
வாவ், மறுபடியும் ஒரு அருமையான பால் ஆப்ல புடுங்கிட்டு போயிருக்குன்னு சொல்லலாம். ஒன்னா ரெண்டா, 2 ரன்.
2 run,
wow, மறுபடியும் அருமையான பால்.
dot ball.
Back to back dot ball. இதோட இந்த ஓவர் முடியுது.
மறுபடியும் ஒரு அருமையான over. Okay okay after 2 over
Avengers தன்னோட அணிக்காக 2 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 6 ரன் எடுத்துருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
Avengers
TKFC டீமுக்காக மூணாவது ஓவர் வீசியிருக்கிறாப்புல விவேக் டீகனா.
அழகா லெக்ல தூக்கிட்டு இருக்காரு. ஃபீல்டு தலைக்கு மேல ஒரு சான்ஸ் இருக்குமா? ரெண்டு பேரும் துரத்திட்டு போறாங்க. இல்ல, 2 ரன் மட்டும்.
2 run. Ball wide.
Wide. மறுபடியும் இருக்கு.
Body attack. Dot ball.
ஒரு பெரிய ஷாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
Vivek 2க்கு 2 Prabhu.
சுருட்டி விட்டுள்ளார். ஒரு ரன் மட்டுமே. நல்ல ஃபீல்டிங்.
Single. Ball wide.
வாவ், அருமையான பால். no Ball.
Ball no. Crease no பால்னு நினைக்கிறேன். ஃப்ரீ ஹிட்டு.
இந்த ஓவர்ல எக்ஸ்ட்ரா அதிகமா வந்து போச்சுன்னு சொல்லலாம். ஆல்ரெடி பார்க்கலாம்.
அவெஞ்சர்ஸ் அணியோட சுகுமாருக்கு தான் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரீ ஹிட்டும் வந்தது. அது சிங்கிள் மேக் பண்ணார். இந்த ஃப்ரீ ஹிட்டை என்ன பண்ணுறாருன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். பேட்டிப்பு பிடிங்கிட்டு போகுது.
வாவ், விக்கெட்டை அருமையா போட்டிருக்காரு.
நல்ல பேக்கப் நிற்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு ரன் மட்டும்தான்.
சிங்கிள்.
அருமையான பவுலிங். எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் ஸ்ட்ரைட்ல ஒன் பிட்ச்ல ஃபீல்டு எடுக்கிறாரு.
ஒரு நல்ல fielding.
ஒரு ரன் மட்டுமே.
Single. Leg side wide.
Wide.
Ball wide.
மறுபடியும் ஒரு wide. no ball.
Ball no ball. Crease no ball. Free hit.
ஒரு பெரிய ஓவர் போயிட்டு இருக்குது. வாவ், மறுபடியும் ரன் அவுட் வாய்ப்பு இருக்கா? இல்ல, ஃபீல்டரை தாண்டி கம்பாய் போயிருச்சு.
ஃபீல்டரோட தலைக்கு மேலே குத்தி எந்திரிச்சிருச்சு.
1 2. ஒரு நல்ல ரன்னிங்.
இருந்தாலும் லாங் ஆனில் இருந்த ஃபீல்டர் வந்து பேக்கப் வந்துருக்கிறப்பல.
2 run.
2 run. Over.
Over
Avengers தன்னோட அணிக்காக 3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 19 run எடுத்திருக்கிறாங்க.
19 for 1 after 3 overs.
ஒரு Wicket loss பண்ணியிருக்கிறாங்க.
இந்த ஓவர்ல மட்டும்
TKFC டீமுக்காக அடுத்த பவுலர் சந்தீப்.
சந்தீப். ஓகே ஓகே, ஓங்கி அடிச்சாருக்கு கேப்ல போகுது. 4 போகுமா? 4. ஃபர்ஸ்ட் 4 அவெஞ்சர்ஸ்க்காக பிரபு பேட்ல இருந்து ஒரு அருமையான பேட்டிங்.
அவெஞ்சர்ஸ் டீமோட முதல் பவுண்டரியை பதிவு செய்கிறாங்க பிரபுவோட பேட்ல இருந்து.
மறுபடியும் ஒரு வாய்ப்பு இருக்கா?
Catch.
கேட்ச்.
பிரபு தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல.
கேட்ச். ஃபோர் அடிச்ச அடுத்த பாலே பிரபு தனது விக்கெட்.
அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் குட்டி.
ஃபர்ஸ்ட் பால் ஆஃப் சைடுல ஒரு எட்ஜ், சிங்கிள் மட்டும்.
சிங்கிள்.
ஓப்பனிங் இறங்கின சுகுமார் ரெண்டாவது. மறுபடியும் ஆஃப்ல ஒரு எட்ஜ், மறுபடியும் அதே இடத்துல அதே சிங்கிள்.
சிங்கிள்.
மறுபடியும் ஒரு சிங்கிளுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஒரு வாய்ப்பு.
சிங்கிள்.
பேட்டரி ஒரு எட்ஜ், மறுபடியும் ஒரு
Fourth over 11 delivery. ஒரு பெரிய ஷாட்டுக்கு உண்டான முயற்சி, உள்ளே சொருனதுனால சேம் அதே ஃபீல்டர் கைக்கு ஒரு சிங்கிள்.
மறுபடியும் ஒரு நல்ல யார்க்கர் ஆஃப் சைடு, மறுபடியும் ஒரு சிங்கிள் மட்டுமே. அருமையான பவுலிங் சந்தீப்.
ஓவர்.
4 ஓவர்.
அவெஞ்சர்ஸ் தன்னோட அணிக்காக 4 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 27 ரன் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அருமையான பவுலிங். கடைசி 4 ஓவர்.
TKFC டீமுக்காக அடுத்த new bowler Shan Rahman.
4 ஓவருக்கு 27 run மட்டுமே வந்திருக்கு. லெஃப்ட் திருப்பி ஒரு ஷாட்.
Dot ball.
வா, ஒரு ஸ்லோயர் ஒன் ஆப்ல தள்ளி இருக்காரு.
நல்ல ஒரு good stop.
Single தான் கிட்டத்தட்ட அந்த.
Single.
வா, அருமையான பவுலிங்.
Dot ball.
Next ball. Wow, ஸ்ட்ரெயிட்ல ஆஃப்ல ஒரு ரன்னா, ரெண்டு ரன்னா, ரெண்டு ரன். ரன் அவுட் சான்ஸ் இருக்கா? ஓவர் த்ரோ இல்ல, ஒரு நல்ல backup keeper.
2 run. Single. Ball 6. Avengers டீமோட முதல் சிக்ஸை பதிவு செய்கிறாங்க சுகுமாரோட பேட்டிலிருந்து. இதோட இந்த ஓவர் முடியுது. அவெஞ்சர்ஸ் தன்னோட அணிக்காக 5 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 37 ரன் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. TKFCயோட அடுத்த பவுலர் ஃபர்ஸ்ட் ஓவர் வீசின Vivek. Dot ball. Dot ball.
Wow, மறுபடியும் அருமையான பவுலிங். ஒரு ரன் மட்டுமே.
Single.
சேர்மன்ட்ட மறுபடியும் ஒரு ரன் அவுட்டுக்கு சான்ஸ் இருக்கு. ரன் அவுட்டா?
அவுட்டுங்க.
அருமையான கீப்பிங். அவரே தனது விக்கெட் இழந்திருக்காருன்னு சொல்ல.
சதீஷ் தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த new batsman Sathish.
New batsman. Wow, அருமையான bowling.
Dot ball.
Wow, மறுபடியும் ஒரு டாட் பால்.
Dot ball. டிகேஎஃப்சிக்காக இந்த ஓவர் வீசின விவேக் மேடின் ஓவர் வீசிக்கிறாப்புல. டிகேஎஃப்சிக்காக அடுத்த நியூ பவுலர் ஷான். அங்கே ஃபீல்டர் இருக்கிறாங்க.
மறுபடியும் ஆஃப்ல தட்டி விட்டுருக்காரு. கரெக்டா ஃபீல்டர் நிக்கிறாரு. ஒரு ரன் தான் கிடைக்கும். அருமையா பந்து வீசிருக்காங்க.
சிங்கிள்.
கரெக்டா ஃபீல்டிங் செட் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு டாஸ் பால் ஸ்லோயர் ஒன். மறுபடியும்
இது ஒரு ரன் அவுட்டுங்க கீப்பர் கையிலேருந்து.
அடுத்த விக்கெட். கீப்பர் அருமையா பண்ணி கொடுத்தாரு.
கீப்பர் மட்டும் இது வரைக்கும் 2 ரன் அவுட் எடுத்து கொடுத்துருக்கிறாப்புல.
ரெண்டாவது ரன் அவுட் டைரக்ட் ஹிட்ல. அருமை. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கூமர் தனது விக்கெட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கீப்பர் அருமையான run out. Second run out, அதுவும் டைரக்ட் ஹிட். லாஸ்ட் 10 பால்.
அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் துரை ஸ்ட்ரைக்கில். Ball wide.
மறுபடி உள்ள வைடு எக்ஸ்ட்ரா. மறுபடியும் ஒரு Extra wide.
Ball wide.
மறுபடியும் ஒரு ஸ்லோயர். மறுபடியும் ஒரு டாட் பால்.
Dot ball.
மறுபடியும் ஒரு பெரிய ஷாட். ஆனா கரெக்டா மீட் ஆகல. சிங்கிள் தான் கிடைக்கும். ஒரு ரன் ரெண்டு ரனுக்கு சான்ஸ் இருக்கா? இல்ல. ஒரு நல்ல த்ரோ, ஓவர் த்ரோ வாய்ப்பு இருக்கு. ஓவர் த்ரோல ஒரு ரன் எக்ஸ்ட்ரால.
ஓவரத்தில் ஒரு ரன், மொத்தம் 2 ரன்.
மறுபடியும் ஒரு ஸ்லோயர் டாஸ். பால் கீழே தான் போயிட்டு இருக்கு. யாரும் மேல பார்க்க வேண்டாம். மறுபடியும் ஒரு சிங்கிள் தான்.
சிங்கிள்.
இன்னும் பெரிய ஷாட் எதுவும். வாவ், அருமை, அருமையான பவுலிங்.
பேடிப்.
மறுபடியும் ஒரு டாட் பால்.
ஆனால் இன்சைடில் ஒரு Catch, dot ball.
7 over முடிஞ்சிருக்கு.
Over.
After 7 over 4 wicket loss.
Avengers தன்னோட அணிக்காக 7 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 44 ரன்கள் எடுத்துருக்கிறாங்க. 4 விக்கெட் லாஸ் பண்ணிக்கிறாங்க.
Last 6 ball. Anand TKFC team Anand last over வீசுறாரு.
TKFC டீமுக்காக கடைசி ஓவர் வீச வந்துருக்கிறாப்புல Ananthu. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அவெஞ்சர்ஸ் டீமுக்காக Durai.
Anand to Durai. Last 6 ball.
Ananthu to Durai. நல்ல ஸ்லாட்லேயே போட்டு கொடுத்த பால், அதை மிஸ் பண்ணி வைக்கிறாப்புல துரை.
Wow, மறுபடியும் ஒரு டாட் பால்.
Dot ball.
மறுபடியும் ஒரு பெரிய ஷாட்டுக்கு, ஆனா இல்ல.
பால் கட் ஆகும். நல்லா ஸ்லோவாயிடுச்சு குத்துனோனையுமே.
மறுபடியும் ஒரு எட்ஜ் தான். இது வரைக்கும் அவெஞ்சர்ஸ்.
சிங்கிள். ஸ்லோ பால் லாங் ஆஃபில் போயிட்டு இருக்குது.
வாவ், ஆனா ஒரே ஒரு ரன்.
ஃபீல்டர் கைக்கு தான் போகுது.
அருமையான ஃபீல்டிங். ரெண்டாவது ரன் சான்ஸ் இருக்கு, போயிருந்திருக்கலாம்.
சிங்கிள்.
வாவ், மறுபடியும் ஒரு dot ball.
Dot ball. Avengers தன்னோட அணி 8 ஓவரில் கிட்டத்தட்ட ஒரு 24 பந்துகள், அதாவது 4 ஓவர்கள் வந்து டாட் பாலாக பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் இது நல்ல ஸ்கோர்.
Last 2 ball
அந்த 4 ஓவர் டாட் பண்ணதுக்கு 24 ரன் வந்திருந்ததுன்னா கிட்டத்தட்ட 60-65 ரன் மேலே வந்திருப்பாங்க.
46.
பொறுத்து பார்க்கலாம். கடைசி 2 பந்துகள். இதுவும் டாட் பால்.
மறுபடியும் ஒரு டாட் பால். அருமை அருமையான வரைக்கும். Last ball first innings last ball.
Thambu memorial trophy மூன்றாம் ஆண்டோட மூன்றாவது வாரத்தையோடைய First இன்னிங்ஸோட கடைசி ஓவர், கடைசி பந்து. ஷாட்.
Last ball தூக்கி அடிச்சாரு. கேட்சா போரா ஃபீல்டர் இருக்கிறாங்க.
ஆனால் ஹைட்டு தான் ஏறுது. 4 போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒண்ணு இல்ல ரெண்டு தான் கிடைக்கும்.
ஒரு நாள் 4 மிஸ் ஆகிருக்குங்க.
4. லாஸ்ட் பால் 4 முடிச்சிருக்காங்க அவெஞ்சர்ஸ்.
பந்து இறங்க இறங்க ஜம்ப் பண்ணிட்டாப்புல.
50 கரெக்டா 50 வந்திருக்கு டீம் ஸ்கோர்.
பால் பவுண்ட்ரி துரையோட பேட்லேருந்து.
அவெஞ்சர்ஸ் 50.
அவெஞ்சர்ஸ் தன்னோட அணிக்காக 8 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 50 ரன் எடுத்திருக்கிறாங்க. TKFC தன்னோட அணி வெற்றி பெற 8 ஓவருக்கு 51 ரன் எடுக்கணும்.
பால கலெக்ட் பண்ணிக்கிங்க. கொண்டுள்ளார் Anand.
TKFC chasing இறங்கிட்டாங்க.
அனந்த் மற்றும் லால்
ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அனந்து, நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது லால்.
துவக்க பந்தாளராக
அவெஞ்சர்ஸ் சிசிக்காக ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளே over வீச வந்துருக்கிறப்பல சதீஷ். ஃபர்ஸ்ட் பாலே கிரவுண்டுக்கு வெளியில்
மடக்கி அடித்துள்ளார். முதல் பந்து 6.
6.
அருமையான
Dot ball.
இறங்கி வந்து மறுபடியும் மடக்கி அடித்தவர்கள் அந்த கேட்ச் வாய்ப்பு கேட்சை இழந்து விட்டார்.
Easy taken. Ananthu first ball 6 அடிச்சாப்புல, ரெண்டாவது பால் டாட் பண்ணார். மூணாவது பாலில் தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போயிட்டு இருக்கிறாரு.
இருந்த சுகுமார் அருமையாக கேட்ச் பிடித்து முதல் பந்து சிக்ஸர் அடித்த அனந்துவை
சதீஷிட்டிருந்து ஒரு எக்ஸலண்ட்டான டெலிவரி. டிகேஎஃப்சிக்காக அடுத்த new batsman Faisal.
2 ஓவர்கள் power play.
Sathish to Faisal.
அகலப்பந்து கால் திசையிலே போடப்பட்ட பந்து அகலப்பந்து.
Ball wide. அதே ஃபீல்டருக்கு கை. ஃபைசல் அந்த முதல் பாலே தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல. அனந்துவோட கேட்சை பிடிச்ச அதே ஃபீல்டர் தான் ஃபைசலோட கேட்சையும் பிடிச்சிருக்கிறாப்புல.
இரண்டாவது விக்கெட்டை இழந்தவர்கள் ஃபைசல் ஆட்டம் இழக்கிறார்.
சதீஷ் பேக் டு பேக் ஒரு வைடு போட்டாலும் பேக் டு பேக் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்கிறாரு.
முதல் பந்திலே ஆட்டம் இழக்கிறார். இருக்கிறார்கள் சுகுமார் கேட்ச் பிடித்தவர் சுகுமார். முதல் ஓவர் ஐந்தாவது பந்து.
டிகேஎஃப்சிக்காக அடுத்த new batsman Navasu. Sathish to Navasu.
அழகான தடுப்பாட்டம்.
Dot ball.
Cover திசை
Single ஓடிட்டு இருக்கிறாங்க.
மீண்டும் கவர் திசையிலே பந்து வீச்சு ஒரு ரன். மிஸ்ஃபீல்டிங்.
இரண்டாவது ரன்னுக்கு வாய்ப்பு இல்லை.
சிங்கிள். TKFC தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில 8 ரன் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் சிசிக்காக ஃபர்ஸ்ட் ஓவர் வீசின சதீஷ் நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு ஓவர். ஃபர்ஸ்ட் பால் மட்டும் தான் கொஞ்சம் தப்பு பண்ணியிருக்கிறாரு, 6 போயிருக்குது. அதுக்கு அடுத்த எல்லா பாலும் வந்து நல்லா சூப்பராக டாட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அவெஞ்சர்ஸ் சிசிக்காக இரண்டாவது ஓவர் கடைசி பவர் பிளே ஓவர் வீச வந்துருக்கிறப்பல துரை.
துரை பவர் பிளேவின் இரண்டாவது ஓவர்
எக்ஸலண்ட்டான ஓவருங்க, நல்ல டெலிவரி, டாட் பால்.
சுழற்றினார்.
ஃபர்ஸ்ட் பாலே வந்து நல்லா சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறப்பல துரை.
பந்து சென்றது,
பேட்டிப் ஐ மிஸ் பண்ணி வைக்கிறாங்க.
நான்கை தொடுமா?
எட்ஜ் பட்டு கீப்பர் மிஸ் பண்ணி வைக்கிறப்பல பைஸ் நின்னவர் வந்து சதீஷ் பிடிச்சிருக்க முடியாது.
பந்து எங்காவது மட்டையில் பட்டு சென்றது.
நல்ல பால், நல்ல ஃபோர்ஸ் இருந்தது.
கீப்பரால் பிடிக்க முடியும்.
பால் பவுண்ட்ரி.
4.
ஹைட்டு தான் ஏறுது.
மட்டையை சுழற்றார். பந்து நேராக மேலே சென்றது.
கேட்சை மிஸ் பண்ணி வைக்கிறாங்க. மறுபடியும் ஒரு லைஃப் அந்த பேட்ஸ்மேனுக்கு.
கேட்ச் டிராப். நல்ல கேட்ச், நல்ல டைமிங் இருந்தது, நேரம் இருந்தது.
ஃபீல்டர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். பவுலர் நல்லா தான் வீசிட்டு இருக்கிறாங்க. பேக் டு பேக் 2 கேட்சு மிஸ் பண்ணியிருக்கிறாங்க ஒரே பேட்ஸ்மேனுக்கு.
ஒரு விக்கெட்டின் வாய்ப்பை இழந்துள்ளது அவெஞ்சர்ஸ் அணியினர்.
Single. Durai to Lal. Catch எடுத்திருக்கலாம். இது
சுழற்றினார், ஸ்ட்ரைட்டாக அடித்துள்ளார். அது 4, தடுக்க முடியாது. 4 சென்று விட்டது.
ரெண்டு ஃபீல்டருமே லாங் அண்ட் லாக் ஆஃப் ரெண்டு உள்ளே இருந்த காரணத்தினால வந்து அது பவுண்ட்ரி.
4
மறுபடியும் ஃபீல்டர் கேட்க போது கேட்ச் எடுத்திருக்கிறாரு சதீஷ். சூப்பரான டேக்கன், நல்லா ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்கிறாப்புல துரை.
லாங் திசையில் இருந்த ஃபீல்டர் அழகாக
நல்லா எக்ஸலண்டான ஒரு டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறாப்புல லால் தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாரு.
கடைசி பந்து இரண்டாவது ஒரு power பிளேயில் 17க்கு 3.
TKFC டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் விவேக் மோகன் ஸ்ட்ரைக்கில். இவர் பவுலிங்கில் சூப்பராக பந்து வீசினார். பேட்டிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.
அழகான தடுப்பாட்டம். ஒரு வேக ரன் அவுட்க்கு கீப்பர் சற்று பந்து போல ஓடிச்சென்றார்.
ஃபீல்டிங்கில் ஒரு சின்ன தடுமாற்றம், அதன் காரணமாக ஒரு சிங்கிள்.
தடுமாற்றம்.
TKFC தன்னோட அணிக்காக 2 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 19 ரன் எடுத்திருக்கிறாங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இரண்டாவது போட்டு வீசுகிறார் பிரபு.
அவெஞ்சர்ஸ் டீமுக்காக மூணாவது ஓவர் வீசி வந்துருக்கிறப்பல பிரபு.
பவர் பிளேயில் 7 விக்கெட் 15க்கு 3. அவுட் சைடிலே அழகாக தட்டி விட்டுள்ளார். நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன் மட்டுமே.
Single. Excellent delivery, dot ball. Height ஏறுது, கீப்பர் ஓடிட்டு இருக்கிறாரு.
டவுன் தூக்கி அடித்துள்ளார்.
நைஸ் டேக்கன்.
சிக்கானது.
பிரபு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்கிறாப்புல.
கீப்பர் சென்று கேட்சை எடுத்தார்.
ஒரு எக்ஸலண்டான ஒரு டெலிவரி.
நான்காவது விக்கெட்டை இழக்க
TKFC அணி தன்னோட நான்காவது விக்கெட் இழந்து வெளியே போகிறாங்க.
பந்து வீச்சில் அழகாக வீசினார்கள். அதற்கு
TKFC டீமுக்காக அடுத்த new batsman Vivek Tiku.
எடுத்தால் அவெஞ்சர்ஸ் அணிக்கு
Prabhu to Vivek Tiku.
விவேக் தீக்கு அழகாக ஸ்ட்ரைட் ஒரு ரன்.
அந்த முதல் பாலே வந்து அழகாக சிங்கிள் மாற்றி விட்டுருக்கிறாப்புல. எக்ஸலண்ட்டான ஒரு டெலிவரிங்க.
அங்கேயும் ஒரு தடுப்பாட்டம்.
நல்ல ஒரு திருகல் பந்து, டாட் பால்,
ஸ்கொயர் லெக் திசையிலே மெதுவாக தட்டிவிட்டார். ஒரு ரன்.
சிங்கிள். TKFC தன்னோட அணிக்காக 3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 21 ரன் எடுத்திருக்கிறாங்க. 4 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
விவேக் மோகன்
அவெஞ்சர்ஸ் டீமுக்காக நான்காவது ஓவர் வீச வந்திருக்கிறப்பல துரை.
எல்லோ மோகன் தீக்கு அழகாக ஆஃப் சைடிலே தட்டிவிட்டுள்ளார்.
ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது டிகேஎஃப்சியோட பேட்ஸ்மேன் விவேக் மோகன். சிங்கிள்.
இந்த வாரத்தை
பெரிய ஷாட்டுக்கே போக மாட்டேங்கிறாங்க TKFC.
அழகாக கவர் திசையிலே தட்டிவிட்டு ஒரு ரன்.
ஃபுல்லாக சிங்கிள் தான் ஆடிட்டு இருக்கிறாங்க.
பெரிய ஸ்ட்ரைட்டாக தூக்கி அடித்துள்ளார். அங்கு ஃபீல்டர்.
சிங்கிள். ஓ கேட்சம் கேட்சை மிஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ ஓ கேட்சை விட்டு விட்டார். நல்ல ட்ரை, அருமையான ட்ரை. பந்து கையில் சிக்கவில்லை.
டாட் பால். ரெண்டு ஒன்று வாய்ப்பு, மிஸ்ஃபீல்டு.
பாயிண்ட் திசையிலே ஒரு ரன் மட்டுமே.
சிங்கிள்.
21.
நான்காவது ஓவர் கடைசி பந்து. ஒரு பெரிய ஷாட்.
தூக்கி அடித்துள்ளார். 6 6 பார்க்கும்போது தெரிகிறது அது 6.
தாசா போட்டதன் காரணமாக அது கிரவுண்டுக்கு வெளியில் 6.
அழகான ஷாட், அழகான ஷாட்.
முதல் சிக்ஸை பதிவு செய்கிறாங்க TKFC டீமுக்காக விவேகோட பேட்டிலிருந்து. இதோட இந்த ஓவர் முடியுது. TKFC தன்னோட அணிக்காக 4 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 31 ரன் எடுத்துருக்கிறாங்க.
கடைசி 4 பந்துகள் உள்ளது.
4 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
20 ரன்கள் தேவை. கொஞ்சம் வேகப்படுத்துங்க.
TKFC தன்னோட அணி வெற்றி பெற கடைசி 24 பந்துகளுக்கு 20 ரன் அடிக்கணும்.
விளங்குகிறார்கள்.
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
டாஸ் போட்டாச்சு.
அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த bowler Prabhu.
சுபம் டிக்கு of spin செய்து ஃபீல்டிங்கை தேர்வு செய்துள்ளார். பிரபு
Prabhu to Vivek டீக்கு. கேட்சு துரையண்ணன் கையில் மட்டும் தான் போயிருக்குது. பால் நல்லா ஃபோர்ஸ் இருந்தது, நல்லா தான் வச்சார், கரெக்டாக எடுக்கலை.
கேட்சை கவர் திசையிலே சென்ற பந்து கால் பிடிக்க முயற்சி செய்தார். சற்று விரலில் அடிபட்டது போல் தெரிகிறது. இருந்தாலும் ஒரு கேட்ச் பார்த்து விட்டுவிட்டனர்.
நல்ல ஒரு தடுப்பு, சிங்கிள்.
விவேக் மோகன் மட்டையிலே இன்சைடுக்கு வந்தது.
Dot ball, toss ball,
மடக்கி அடித்துள்ளார். இங்கு 6க்கு தான் 6 கணக்கு இருக்கின்றது.
கிரவுண்டுக்கு வெளியில் 6. தேவையில்லாத பாலு, உள்ள தரையில் அடித்து போகிற வரைக்கும் ஸ்கோரே போக மாட்டேங்குது. டாஸ் பால் லாஸ்ட் ஓவர் வீசின துரை அவரும் வந்து கடைசி பாலை வந்து டாஸ் பால் போடுறதுனால தான் அது 6.
விவேக் மோகன் அடிக்கும் இரண்டாவது சிறந்த ஒரு ரன் விவேக்கு தலைக்கின்றது.
இந்த பாலும் டாஸ் பால், பேட்ஸ்மேன் வந்து டாஸ் பாலை வந்து நல்லா ஃபினிஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
மறுபடியும் சுழற்றி விட்டுள்ளார். அதுவும் 6.
பால் லெஃப்ட் ஹேண்ட் பாலு, ஆனால் அரைக்குழியில் குத்தி நல்லா ஏற்றின பந்து, பேட்ஸ்மேன் அழகாக திருப்பி விட்டாப்ல.
அருமையான பந்தை சிக்ஸராக விளாசியுள்ளார் விவேக் மோகன்.
அதன் காரணமாக இதுவும் 6. விவேக்கோட பேட்லேருந்து பேக் டு பேக் 2 6. TKFC தன்னோட அணி வெற்றி பெற இன்னும் 7 ரன் தான் எடுக்கணும். 6 அடித்து ஃபினிஷ் பண்ணுறாங்களா? டாட் பால்.
ஆடினார்.
TKFC தன்னோட அணி வெற்றி பெற இன்னும் 7 ரன் தான் அடிக்கணும்.
நடைபெறுகிறது ஐந்தாவது ஓவர், 19 பந்துகள்.
Dot ball.
சுழற்றினார். காலுக்கு
TKFC தன்னோட அணிக்காக 5 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 44 ரன்கள் எடுத்துருக்காங்க. 4 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
பங்கேற்கிறார் பூவரசன்.
அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் பூவரசன்.
விவேக் டிக்கு மற்றும் விவேக் மோகன் அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றிருக்கின்றனர். ஆஃப் சைடிலே தட்டி விட்டுள்ளார்.
சதீஷ் கைக்கு தான் போயிட்டுருக்குது.
பாயிண்ட் திசையை நோக்கி அங்கு ஃபீல்டர் ஒரு ரன் மட்டுமே.
சிங்கிள், ஒரு 6ஓட ஃபினிஷ் பண்ணுறாங்க. மேட்ச் ஃபினிஷ் ஆயிடுச்சு.
சுழற்றினார். 6 6 6 6 ஆட்டத்தை முடித்து விட்டார் விவேக் மோகன் மூன்றாவது
TKFC கடைசி 6 ரன் அடிக்க வேண்டிய இடத்துல இருக்கும்போது விவேக்கோட பேட்லேருந்து அதை 6 ஃபினிஷ் பண்ணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுறாங்க.
ഒന്ന് കൈ കൊടുക്ക്, കൈ കൊടുക്ക്. ഒന്നും കൂടെ നോക്ക്.
4 6 அடித்த விவேக் மோகன்.